வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெஸ்ட்டான 3D ringtones வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ரிங்டோன்லாம் நீங்கள் கேட்காத ரிங்டோனாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ அந்த ரிங்டோன் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்பீக்கரே அவ்வளோ சவுண்டு வருது, ஹெவி சவுண்டு வருது.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே 3 ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், ஏகப்பட்ட ரிங்டோன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிங்டோனில் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த ரிங்டோன் வந்து நம்ம மொபைலில் செட் பண்ணால் செம்மையாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதில் வால்பேப்பர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு அப்ளிகேஷன்லேயே வால்பேப்பர் அனிமேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை ப்ளே பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எந்த ரிங்டோன் பிடிச்சிருக்கோ ஸோ அந்த ரிங்டோன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்னால் ப்ளே பண்ண முடியாது, ஏன்னு கேட்டிங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். ஸோ அதனால் என்னால் ப்ளே பண்ண முடியாது. நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ரிங்டோன் பிடிச்சிருக்கோ ஸோ அந்த ரிங்டோன் மேலே ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். இதில் கீழே ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளே லிஸ்ட்டு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ளே லிஸ்ட்டை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய மொபைல் ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷனாகவும் செட் பண்ணிக்கலாம். ஸோ அலாரம் டோனாகவும் செட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கான்டாக்டில் இருக்கிற நம்பருங்க ஒவ்வொருத்தரும் செட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டாவது ஆப்ஷன் எதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்பவும் ஒரு முறை இந்த டோன்ஸ் வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மூணாவது ஆப்ஷன் எதுக்கு பார்த்தீங்கன்னா இதிலே நீங்கள் வந்து அலாரம் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டியூனாகவும் செட் பண்ணிக்கலாம். ஸோ நாலாவது ஆப்ஷன் எதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர். ஸோ இந்த பிக்சர் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதனுடைய வால்பேப்பர் வரும். ஸோ அனிமேஷனோடு வந்து பாருங்கள் வால்பேப்பர். ஸோ செம்மையாக இருக்குது. இந்த வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா மேலே செட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, செட் வால்பேப்பர். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹோம் ஸ்க்ரீனில் வரணுமா இல்லை லாக் ஸ்க்ரீனில் வைக்கணுமா ஸோ அப்படின்னு கேட்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷனில் ரிங்டோன்ஸு மட்டும் இல்லாமல் வால்பேப்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவும் செம்மையான ஒரு அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் கொஞ்சம் பேக் வந்துடுங்க. இதில் நிறைய டோன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டோன் வந்து உங்களுடைய மொபைலில் வந்து செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதிலே மேலே வால்யூம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வால்யூம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியும் வச்சுக்கலாம் பாருங்கள். நீங்கள் ஒரு முறை ப்ளே பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ இதில் நிறைய ரிங்டோன்ஸோட அப்ளிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள் மோர் ஆப்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். நிறைய ரிங்டோனோட அப்ளிகேஷன்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு தேவையான ரிங்டோன்ஸ் வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைலில் வந்து ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவும் சூப்பரான அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.